உன்னை வளர்த்தவங்க உடலோடு இருக்கிறார்களா இல்லையா என்பது முக்கியம் இல்லை. அவர்கள் கொடுத்த பாசம், அவர்கள் கற்றுத்தந்த நம்பிக்கை, அவர்கள் விட்டு சென்ற சக்தி, அது உன்னை வாழ்நாள் முழுக்க காக்கும். நெருக்கடி வந்தால் பயப்படாதே. ஒருவரின் அன்பு கண்களுக்கு தெரியாமல் கூட உன்னை தாங்கி நிறுத்துகிறது. இந்த மாறலுக்கு ஏத்தாப்புல தான் இந்த கதை. ஒரு குழந்தை தாயின் முகத்தை கூட நினைவில் வைத்திருக்க முடியாத அளவு குட்டியாக இருந்தான். ஒரு வயசு 6 மாசம்தான் ஆச்சு. அம்சமாக இருந்தான். ஆனால் அந்த தாய் அவன் கண் முன்னே இல்லாமல் போனான். அந்த நினைவில்லாத நாளில் சுற்றி அழுக சத்தம் மட்டும்தான் அவனுக்கு காதுக்கு கேட்டுச்சு. அதோடு சேர்த்து அவன் அழுக சத்தமும் வெளியே கேட்காமலே போச்சு. அதற்கு பிறகு அவன் தந்தை ஒருத்தரே அவன் தாய், தந்தை, நண்பன் எல்லாமா மாறினார். ஆனால் விதி, வயசு 14 ஆன உடனேயே அந்த சிறுவனிடம் அந்த ஒரு நிழலையும் பறித்து விட்டது. இன்று அந்த பையன் 20 வயசாச்சு. அவன் வீட்டில் யாரும் இல்லை. ஆனால் ஒரு பழக்கம் மட்டும் அவன் மனசில் இருந்து போகவே இல்லை. ஒவ்வொரு இரவும் படுக்கிறதுக்கு முன்னாடி, அம்மா இன்னைக்கு நான் நல்லா நடந்தேனா என்று காத்தோடே பேசுவான். அவனுக்கு தெரியும் அம்மா உயிரோடு இல்லை. ஆனால் அவன் நம்புகிறான், அவள் நிழல், அவள் ஆசீர்வாதம் அவனோடு தான் இருக்குது. வாழ்க்கை அவனை காயப்படுத்தினாலும் அவன் தகர்ந்து போகலை. ஏன்னா காணாத ஒரு கையை தன் தோளில் உணர்கிறான். அதுதான் தாய்ப்பாசம். அது உடம்போடு கிடையாதுங்க, மனசோடையே வாழும். Feel the motherlyhood. Thank you.